Name of Allah, the most merciful, the most beneficent. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. Good morning to all the students present here, teachers and management of Azad Matriculation School, Mayiladuthurai. Alhamdulillah. So, Azad Matriculation School, Mayiladuthurai. So, உங்களுடைய இந்த அவார்ட் ஃபங்க்ஷன். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு க்யூரியாசிட்டி, ஒரு ஆர்வத்தோடு இருக்கீங்க. ஸோ இந்த உங்கள் ஸ்கூலுக்கு வந்து பெருமை சேர்த்துருக்கிறீங்க. And the name itself says award function இல்லையா? அப்போது நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கு உங்களுக்கு வந்து அவார்டு கொடுத்து உங்களை அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய இந்த மேடை. So myself Sharifa Hanum from Karaikal Hira Girls International School. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். Okay, from Karaikal. Okay, so I am academic and student counsellor there. So இந்த மொமெண்ட்ல அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஸ்கூலுக்கு பெருமை சேர்த்துட்டு இன்னும் வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸ் வந்து இன்னும் உங்கள் ஸ்கூலுக்கு நிறையா வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் என்ன சைட்லேருந்து நான் சொல்கிறேன், சரியா? ரெண்டு விஷயங்கள் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய லைஃப்பில் ஏதோ ஒரு சின்ன மாற்றம் வர்றதுக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பாக இருக்கலாம், சரியா? ஸோ எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் இந்த இடத்துல என் முன்னாடி இருக்கிற டீச்சர்ஸ் இருக்கீங்க, ஆசாத் ஸ்கூலுடைய டீச்சர்ஸ் இருக்கீங்க, மேனேஜ்மெண்ட் இருக்காங்க. ஸோ ஏன் முன்னாடி இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்கீங்க இங்கே. So young generation. So இந்த ஜென்ரேஷனுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயம், ஓகே? ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். நீங்கள் எடுத்து செய்யறதுக்கு ரொம்ப இலகுவான ஒரு விஷயம். என்னவா இருக்கும்? ஒரு ஆர்வம் கொடுக்குறேனா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி. உங்களுடைய லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஈச் பாசிங் டே, உங்களுடைய லைஃப்ல ஒரு ஒரு நாள் உங்கள் லைஃப்ல பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கு இல்லையா? என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, நான் இன்னைக்கு என்ன செஞ்சேன்? ஏன்னா நீங்கள் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, பண்ணதுனால தான் இன்னைக்கு உங்களுக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. நான் கேட்குறது each passing day, each every day is passing in your life.
ஏதாச்சும் ஒரு நாள் நான் இன்னைக்கு என்ன செஞ்சேன், what did I do to do my life very productive or to make my day very productive? நான் இன்னைக்கு ப்ரொடக்டிவாக, productive means useful. Okay, so யூஸ்ஃபுல்லாக இருக்க இன்னைக்கு நான் என்ன செஞ்சேன் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த ஹேபிட்டை நீங்கள் வளர்த்துக்கணும். ஏன்னா you are the young generation, you are the student of knowledge. அறிவை தேடக்கூடிய அந்த மாணவிகள் நீங்கள்லாம். ஓகே, மாணவ மாணவிகள். ஸோ அப்போ இன்னைக்கு நான் என்ன கற்றுக்கிட்டேன் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். நான் இன்னைக்கு என்னுடைய லைஃப்பை நான் ப்ரொடக்டிவாக இருக்கிறதுக்கு நான் என்ன செஞ்சேன்? ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கிறேனே அது பத்தாத, நான் டெய்லி போய் ஸ்கூலில் படிக்கிறேன், டெஸ்ட் எழுதுறேன், மார்க்ஸ் வாங்குறேன், ஸ்கூலில் இருக்கிற ரொட்டீனை ஃபாலோ பண்ணுறேன், அது அப்படியே நான் வீட்டில் வந்து அடுத்த ரொட்டீன் என்னவோ அதை நான் ஃபாலோ பண்ணுறேன். இது பத்தாதா? இது எல்லா ஸ்டூடெண்ட்ஸுடைய லைஃப்லேயுமே இந்த ரொட்டீன் தான். பட் உங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்கணுமா இல்லையா? You are the student, you should be smart. Hard working பண்ணணும், but your work should be smart. ஸ்மார்ட்டாக இருக்கணும் உங்களோட ஒர்க்கு, புரியுதா? ஹார்ட் ஒர்க்கிங் வந்து பண்ணலாம், பட் அது ஸ்மார்ட்டாக இருக்க போய் உங்களுக்கு ஒரு யூனிக்னஸ் கிடைக்கும். அதில் எப்படி கிடைக்கும்? ரொம்ப சிம்பிள். ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய ஈச் பாசிங் டேல வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணுங்க. அதிகமாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுற விஷயம் என்ன தெரியுமா? உங்கள் டீச்சர்ஸ் உங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருப்பாங்க. நான் உங்கள்கிட்ட ஒரு கொஷின் கேட்டால் கூட அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். என்ன புக்கு படிச்சுட்டு இருக்கீங்க இப்போ எல்லாரும்? Okay, it is not your subject studies. ஓகேயா? அப்பார்ட் ஃப்ரம் that ஏதாச்சும் ஒன்று நீங்கள் நாலேஜ்க்காக to develop your knowledge as well as your personality. Okay, உங்களுடைய நாலேஜையும் உங்கள் நாலேஜை நீங்கள் என்ரிச் பண்ணுறதுக்கு you should have a book to read yourself. அது என்ன மாதிரி புக்காக வேணாலும் இருக்கலாம், but preferably motivational books. Okay, so read, have a motivational book to yourself. ஒரு புக் வச்சுக்கோங்க, இந்த புக்கை நான் இன்னைக்கு படித்து முடிக்கணும், அல்லது இத்தனை நாளுக்குள்ள நான் படித்து முடிக்கணும். அது உங்களுடைய லைஃப்பில் ஒரு ஹேபிட்டாக மாறணும். It makes your life productive. உங்கள் லைஃப் அது ப்ரொடக்டிவ் ஆக்கும். நான் இன்னைக்கு இந்த புக்கில் 5 பேஜ் படிச்சிருக்கேன், இந்த 5 பேஜில் ஏதோ ஒரு விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்க. அது உங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்கும். இன்னைக்கு என் ஃப்ரெண்டு என்ன என்கிட்ட வந்து சொல்ல போறா, என்ன மோட்டிவேஷனல் கொடுக்க போறா, எனக்கு என்ன கதை சொல்ல போறா, எனக்கு ஊர் கதை இல்லை. That should be a very unique thing, that should be useful thing, that should enrich your knowledge as well as your friends. உங்க ஃப்ரெண்ட்ஸோட நாலேஜ் அதை என்ரிச் பண்ணணும்.
கோட்ஸ் எழுதுங்க. ஓகே, ஸ்மார்ட்டா யோசிங்க. எந்த விஷயம் வந்தாலும் ஸ்மார்ட்டா யோசிங்க. கோட்ஸ் எழுதுங்க, கேலிகிராஃபி கற்றுக்கோங்க, புக்ஸ் படிங்க. Okay, apart from your studies நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் கொஞ்ச நேரம் ஈச் டே இதுக்காக ஒதுக்குங்க. And second thing, you are the student of knowledge. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ உங்கள் முன்னாடி ஒருத்தவங்க வராங்க, ஓகேயா? அவங்க எப்படி, அவங்களுடைய பார்க்க எப்படி இருக்குன்னா, அவங்க வந்து ஒயிட் கலர் கோட் போட்டிருக்காங்க. Okay, and having stethoscope in his or her collar. ஸ்டெத்தஸ்கோப்னாலே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க, ஹூஸ் that? Doctor. அப்போ எதை வச்சு கண்டுபிடிச்சிங்க அவங்க டாக்டர்னு? Having a putting a white coat in the stethoscope that describe he or she as a doctor. அதே பிளாக் கலர் கோட் போட்டிருக்காங்க, not having stethoscope. யாரு? யாரு? Lawyer or advocate. இதே வந்து கையில ஒரு மண்வெட்டி வச்சிருக்காங்க, அது யாரு? ஃபார்மர். அப்போ ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு சைன் இருக்கா இல்லையா? அந்த மாதிரி ஸ்டூடெண்ட் உங்களுக்கு என்ன சைன்? யோசிக்க வருதா? யோசிக்கணுமா இல்லையா? உங்களுடைய சைன் என்ன? நீங்க ஸ்டூடெண்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது? Not only uniform, உங்ககிட்ட ஒரு நோட்டும் ஒரு பென்னும் இருக்கணும். Ma'am, I am having mobile phone ma'am in my hand. அது போதாதா? நோட்ஸ் எடுக்க அது பத்தாதா? அப்படி கிடையாது. உங்களுக்கு ஒரு நோட்டும் பெண்ணும் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு கான்ஃபிடென்ஷியாலிட்டி மொபைல் ஃபோன் கொடுக்காது. நோட்ஸ், மொபைலில் நோட்ஸ் எடுப்பீங்க, your friend is calling அப்படின்னு உங்களுக்கு ஒன்று வரும். ஓகேயா? டிஸ்ட்ராக்ஷன்ஸ். ஸோ ஸ்டூடெண்ட்டுடைய சைன் என்ன? You should have a something in your hand. ஒரு உங்களுடைய தாட்ஸை வந்து அதில் வந்து டிஸ்பிளே பண்ணுறதுக்கு you should have something in your hands like pen and paper. அப்போ தான் you are a student. அப்போ ஒருவர், அப்போ உங்களுக்கு முன்னாடி ஒருத்தவங்க ஒயிட் கோட் போட்டு வந்தா அவங்க டாக்டர், பிளாக் கோட் போட்டு வந்தா லாயர், இன்னொன்று வந்து கையில் நிறைய புக்ஸ் வச்சிருக்காங்க, கையில் குச்சி வச்சிருக்காங்கன்னா அவங்க யாரு? டீச்சர். ஸோ அப்போ அந்த சைன் ஸ்டூடெண்ட்டுக்கு இல்லையான்னு கேட்டால் obviously it is there. You should describe you as a student. You are the student of knowledge. அறிவை எல்லாத்துலேயும் தேடுங்க, எதையும் விட்டு வைக்காதீங்க, எல்லாத்துலேயும் அறிவு தேடுங்க. உதாரணம் ஒன்று சொல்லட்டுமா? இந்த சின்ன உதாரணம் உங்களுக்கு நான் சொல்றேன். ஒண்ணுமில்லை, ஒரு சாக்லேட் சாப்பிட்றீங்க, அந்த சாக்லேட் பேப்பர்ல என்ன இருக்கு படிங்க. Because you are the student of knowledge. எல்லா ஸ்டூடெண்ட்டுமே இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த விஷயத்தை கண்டிப்பா எடுத்துக்கோங்க. You are the student of knowledge. Chocolate சாப்பிட்றீங்கல்ல, அந்த சாக்லேட் கவரை வச்சு 45 மினிட்ஸ் கிளாஸ் எடுக்கலாம் தெரியுமா? அதுல அவ்வளோ விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஏன்னா it is important to your health also. அந்த ஹெல்த்துக்கு நீங்க சாப்பிட்ற, because chocolate யார் நீங்க வந்து கன்சியூம் பண்றீங்க, that goes inside your body, that converts into energy. என்ன கிடைக்குது உங்களுக்கு? ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். சாக்லேட் சாப்பிட்றீங்கல்ல, டார்க் சாக்லேட்னு ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? That in that there is antioxidants which boost up your immunity power.
டார்க் சாக்லேட் உங்களுடைய இம்யூனிட்டி பவரை பூஸ்ட் பண்ணுது. It has antioxidants. அந்த பேப்பர்ல என்னைக்காச்சும் பார்த்திருக்கீங்களா? டார்க் சாக்லேட் பேப்பரை திருப்பி பார்த்திருக்கீங்களா என்னைக்காச்சும்? எப்படி நம்மளுக்கு தெரியாம போச்சு? எல்லாத்துலயும் you should find a knowledge. எல்லாத்துலயும் தேடுங்க, அறிவை தேடுங்க, எதையுமே விட்டு வைக்காதீங்க. புரியுதா? ஏன்னா நீங்க ஸ்கூல்ஸ்ல படிக்கிறது வந்து டு டெவலப் your knowledge. அதாவது நீங்க ஸ்கூல்ல வந்து எக்ஸாம் எழுதி மார்க்ஸ் வாங்குறீங்க, அதுக்காக நீங்க படிக்கிறீங்க, ஓகே. பட் அது மட்டும் ஃபுல்லா கிடையாது. To develop your knowledge also and also to enrich your discipline, to maintain the discipline. Okay, apart from this, ஏன்னா ஸ்கூல்ல வந்து டீச்சர் நடத்துறாங்கன்னா அது கிளாஸ்ல இருக்கிற 50 பேருக்குமே தெரியும். பட் யூனிக்கா உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அதுல? நீங்க எந்திரிச்சு இந்த விஷயத்தை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நீங்க கை தூக்கி சொல்றீங்கன்னாக்கா you get the proud moment. Teacher உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்களா? பண்ணுவாங்க தானே கண்டிப்பா. நீங்க ஒரு விஷயத்தை, மேம் எனக்கு இதுல ஒண்ணு தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுக்கு இருக்கிற நாலேஜை ஷேர் பண்ணும்போது you get the appreciation. அந்த அப்ரிசியேஷன் உங்களுக்கு வேணுமா? வேணும் தானே? Because you are the student. ஏன்னா நீங்க இப்ப இருக்கிற லைஃப் பாத்தீங்கன்னாக்கா இப்ப கிடைக்கிற அந்த டைம் பின்னாடி கிடைக்காது. ஓகேயா? நீங்க இப்ப எங்க இருக்கிற மாதிரி பின்னாடி நீங்க எங்க இருக்க மாட்டீங்க. இப்ப கிடைக்கிற டைம் உங்களுக்கு பின்னாடி கிடைக்காது. கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய டைம் கிடைக்குது, பட் அதை எப்படி யூட்டிலைஸ் பண்றதுன்னு தெரியல உங்களுக்கு. ஓகேயா? So have a healthy routine for yourself and be a student of knowledge and give the proud moment to your school, inshallah. So by this I'll conclude my speech. Thank you. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.